Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கேரளா ஸ்டைல் kanava meen thokku recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த kanava meen thokku சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் நல்ல ஒரு சூப்பரான சைடிஷ். இதுக்கு நான் வந்து 1 கிலோ கனவா மீனை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த தொக்குக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வாணலில் ஒரு 10 முந்திரி பருப்பு, இதோட 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி சேர்த்தோம்னா இந்த தொக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் இந்த kanava meen thokku recipe ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்ததுன்னா ஒரு 4 வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் நிறைய சேர்த்தா இந்த தொக்கு ரெசிபி நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வந்து கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஆற வச்ச மசாலாவை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் முந்திரி பருப்பு, மிளகு, சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இதை ட்ரை பவுடராக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதோட தக்காளி பழம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா பொடியாயிடுச்சு. இதோட நல்லா ஒரு 3 பழுத்த தக்காளி பழம் எடுத்திருக்கேன். தக்காளி பழம் சேர்த்துட்டு தண்ணிலாம் சேர்க்க வேண்டாம். நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோடைய அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். நான் கலருக்காக தான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம்.
1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள். ஏற்கனவே பச்சை மிளகா மிளகுலாம் சேர்த்துருக்கோம், அதனால் 1 ஸ்பூன் சேர்த்தா போதும். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து இந்த சமயத்தில் சிம்லேயே இருக்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் கனவா மீனை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே நல்லா வெந்துட்டுருக்கட்டும். அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிடும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் கனவா மீனை சேர்த்துடலாம். நல்லா வந்து மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது, அப்படியே பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கனவா மீனை சேர்த்துக்கலாம். இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கனவா மீனை சேர்த்துக்கிறேன். கனவா மீன் சேர்த்துட்டு நீங்கள் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா வந்து கனவா மீன்லேயே தண்ணி விடும். அதனால் தண்ணி சேர்க்காமலே இதை வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். கனவா மீன் சேர்த்துட்டு இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். நடுவில் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கனவா மீனில் நான் தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை. எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, எதுவுமே சேர்க்க வேண்டாம். தேங்காயெலாம் அரைச்சி ஊற்ற வேண்டாம். சூப்பரான kanava meen thokku recipe ready ஆகிடுச்சு. இதை நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, அதுக்கப்புறம் சாதம், இடியாப்பம், ஆப்பம் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கனவா மீன் செய்ய தெரியாது அப்படின்ட்டு நிறைய பேர் செய்யாமல் இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதில் முள் இருக்காது அப்படின்றதுனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்பவே நல்லது, குளிர்ச்சியானதுங்க இது.
கண்டிப்பாக கனவா மீன் கிடைச்சா இப்படி ஒரு வாட்டி தொக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ஆப்பத்துக்கு சைடிஷ்ஷாக நான் வந்து சர்வ் பண்ணுறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இப்படி ஒரு வாட்டி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த kanava meen thokku recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.